ஒரு மாசத்துலேருந்து ஒரு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருச்சுன்னா இதை நான் சொல்கிறத செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ரெண்டே நாளில் நெஞ்சு சளி எல்லாம் கரைஞ்சி வந்துடும். அதுக்கு தேவையான பொருட்கள் வெத்தலை, கருப்பு வெத்தலையாக நல்லா அகலமான வெத்தலையாக வாங்கிக்கணும். அதில் ரெண்டு சொட்டு நான் விளக்கெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விளக்கெண்ணையை வெத்தலையில நல்லா பரவலாக தடவிட்டு இதை இப்படி வெத்தலையில் நல்லா காட்டி எடுங்க. வெது வெதுப்பான சூட்டில் குழந்தைக்குங்கிறப்ப இதை நெஞ்சு மேலே போட்டு விட்டுட்டிங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது இந்த வெத்தலை நல்லா வாடிரும், நெஞ்சு சளியெல்லாம் இதில் உறிஞ்சிரும். இது நம்ம பாட்டி சொல்லி கொடுத்த வைத்தியம்தான். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெத்தலையை வாட்டிக்கிட்டு கை பொறுக்கிற சூட்டில் போட்டிங்கன்னா நெஞ்சு சளியெல்லாம் உறிஞ்சிரும். இந்த மாதிரி நிறையா உபயோகமான மருத்துவ குறிப்பு தெரிஞ்சுக்கிற எங்கள் video வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, நல்லா இந்த மாதிரி காட்டினீங்கன்னா வெத்தலை நல்லா சூடாச்சுன்னா வெது வெதுன்னு ஆகிறப்ப குழந்தையோட நெஞ்சில் போட்டு விட்டுட்டிங்கன்னா காலையில் சளி குறைஞ்சிரும்.